Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொனில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே எப்படி கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஐம்பொன் இயரிங் ஒரு பிகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல அழகான மாடல். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நம்ம கிட்ட நீங்கள் முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோடைய ஃபீட்பேக்குமே நீங்கள் போடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகாக இருக்குங்க மாடல். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நல்ல அழகான விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான இயரிங்ஸ் தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்ஸோட சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த பேட்டர்னுமே நல்ல அழகான மாடல். ஒரு சாந்த்பாலி பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். குட்டி குட்டியாக கோல்டு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த இயரிங்கோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் இந்த ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான். நல்ல அழகான பேட்டர்ன் இருக்குது. அரௌண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த இயரிங்ஸுமே சூப்பரான பேட்டர்னுங்க. மேலே ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரி ஃபினிஷிங் அண்ட் கீழே நல்லா ஃபுல்லாக இலை பேட்டர்னில் இருக்க மாதிரியான pattern. And full and full உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இயரிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்னன்னு தெரியல, இப்போலாம் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இந்த இயரிங்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இயரிங்ஸோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறீங்க பாருங்க. இதுவுமே ஃபுல் ஒயிட்டில் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். மேலே இழுக்கல் தோடு அண்ட் கீழே லீஃப் பேட்டர்னில் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். நல்ல அழகான மாடல். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் screw back type and attached model earring collection. Next பார்க்க போகிற இயரிங்ஸ் இதுவுமே ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இதுவுமே லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். இதோட ஆக்சுவல் ப்ரைஸுமே உங்களுக்கு டூ செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்ன்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்னுமே நல்ல அழகாக விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரி தான் ஃபினிஷிங். கொஞ்சம் ஒரு பிக் சைஸ் மாடலுங்க இது. ரியல் கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் வந்து ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான கிளிட்டரில் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஐம்பொனில் இயரிங் கலெக்ஷன்ஸ். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொனில் வச்சுருப்பாங்க. Because அப்போ தான் அதோட ஷைனிங் எல்லாமே லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல், கொஞ்சம் பிக் சைஸு. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸே வந்து உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இதில் வந்து ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ், ஃபுல் ஒயிட்டும் ரூபி ஒயிட்டும் கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைனுமே யூனிக்காக இருக்கும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஸோ ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு இப்படியே காமிச்சிட்டேன். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட price actual price three thirty அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி offer price each two double nine மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈச் டூ டபுள் நைன். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். ஒரு விசிறி பேட்டர்ன்லாம் நல்ல அழகான இயரிங்ஸ் தாங்க. இதுவுமே ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக நம்ம ரெகுலர் யூஸ்க்குலாம் இந்த மாதிரி இயரிங்ஸ் வேர் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இதுவுமே விசிறி பேட்டர்னில் சிங்கிள் ரூபி ஸ்டோன்ஸ் அண்ட் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் காம்பினேஷன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப். ஸோ இது சிம்பிளாக நம்ம வந்து ஸ்டிஃபாக இருக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இது நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இது வந்து ஒரு பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலுங்க. இதுவுமே ரொம்ப அழகான பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் செல்லிங் மாடல் சொல்லலாம். ஏன்னா because நிறைய டிசைன்ஸ், இந்த டிசைனில் நிறைய ப்ராடக்ட் மூவ் ஆச்சு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும்தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த இயரிங்ஸுமே சூப்பர் க்யூட்டான இயரிங்ஸுங்க. நல்ல அழகான பேட்டர்ன், கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான மாடல். இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஒரு சூப்பரான காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. க்யூட்டாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுமே இருக்கும். பேக் சைடில் screw back type and attach model.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட் அந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போய் இயரிங் இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. க்யூட்டாகவும் இருக்குது இந்த பேட்டர்ன் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி. ஸோ எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி போடுறதுக்கு நல்ல அழகாக இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஃபோர் டுவெண்ட்டி மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு பிக் சைஸில் விசிறி பேட்டர்னில் கீழே ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஸோ இதே மாடலில் கீழே ஹேங்கிங்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாகவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதோட ஒர்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அதுவுமே ஒரு டாப் செல்லிங் மாடல். அதில் வந்து உங்களுக்கு இதில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல், அதை விட அடுத்த சைஸ் வரும், பிக் சைஸு. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.